மாட்டு பொங்கலுடைய சிறப்பு என்ன, முக்கியத்துவம் என்ன சார்?
பொதுவாகவே தைப்பொங்கல் அப்படிங்கிறது மனித குலத்திற்கு தேவையான மனித குலத்தினுடைய வளர்ச்சிக்கு மகிழ்ச்சிக்கான ஒரு பொங்கலாக பார்க்கப்படுது. அதுவே மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது மனிதனுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய பங்கு அங்கம் வகிக்கக்கூடிய இந்த மாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு அவங்கள சீராட்டி பாராட்டி மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. வருடம் முழுவதும் மாடாக உழைக்கக்கூடிய அந்த மாடு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு தகவல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக நம்ம Rajayogam Dr.K. Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தைப்பொங்கலோட சிறப்பு பத்தி நம்ம பேசியிருக்கோம். இப்போ மாட்டு பொங்கலுடைய சிறப்பு என்ன, முக்கியத்துவம் என்ன சார்?
பொதுவாகவே தைப்பொங்கல் அப்படிங்கிறது மனித குலத்திற்கு தேவையான மனித குலத்தினுடைய வளர்ச்சிக்கு மகிழ்ச்சிக்கான ஒரு பொங்கலாக பார்க்கப்படுது. அதுவே மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது மனிதனுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய பங்கு அங்கம் வகிக்கக்கூடிய இந்த மாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு அவங்கள சீராட்டி பாராட்டி மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. வருடம் முழுவதும் மாடாக உழைக்கக்கூடிய அந்த மாடு தெய்வமாக மதிக்கப்பட்டு அந்த மாட்டுக்கு அதிகாலையிலேயே குளியல் கொடுத்து அந்த மாட்டுக்கு அந்த நாள் முழுவதும் மிரட்டாமல் அரட்டாமல் அடி கொடுக்காம அந்த மாட்டுக்கு கொம்புக்கெல்லாம் வர்ணம் பூசி அந்த மாட்டுக்கு மாலையிட்டு அந்த மாட்டுக்காகவே வைக்கக்கூடிய பொங்கல் இந்த மாட்டு பொங்கல். கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா பட்டி பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டி தொட்டி எங்கும் பட்டி பொங்கலாக பார்க்கப்படுகிற இந்த மாட்டு பொங்கல் மாடு கட்டக்கூடிய தொழுவம் சொல்லுவோம் இல்லையா, மாட்டு தொழுவம் என்று சொல்லக்கூடிய அந்த மாட்டு கட்டுத்துறையில தான் இந்த பொங்கல் வைப்பாங்க. அப்படி வைக்கிறது தான் நல்லது. மாட்டு கட்டித்துறையில் மாட்டு தொழுவத்தில் மாட்டு பொங்கல் வைக்கும் பொழுது என்ன நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாட்டுக்கு எந்தவித பாதிப்பும் அந்த வருடம் முழுவதும் வாராது அப்படிங்கிறது. எந்த மாதிரி கடுமையான நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது வெளியில் கட்டி இருக்கக்கூடிய, நாமெல்லாம் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருந்தால் கூட மாடு வெட்டா வெளியில் கட்டியிருப்பாங்க இல்லையா, அது விஷ ஜந்துக்களால் பாதிக்கப்படாமல் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த பட்டி பொங்கல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அம்சமாக வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த மாட்டு பொங்கல் என்று பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு பொங்கல் வச்சு அந்த பொங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து முதல்ல மாடு வந்து நடந்து வந்து களைச்சி விட்டு அந்த மாட்டுக்கு அந்த பொங்கலை வந்து வாயால் ஊட்டி விட்டு அந்த மாட்டுக்கு வந்து அதாவது ஒரு சில விஷயங்களை நினச்சி நமஸ்காரம் பண்ணக்கூடிய அந்த மாட்டுக்கு வெள்ளை துணி போர்த்தி அல்லது பட்டு துணி போர்த்தி அந்த மாட்டை வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே கையெடுத்து நமஸ்காரம் பண்ணக்கூடிய விஷயத்தை மாட்டு பொங்கலாக வச்சுக்கிட்டு இருக்கிறோம். மாட்டுக்கு பொங்கல் வச்சு அந்த மாட்டு பொங்கல் என்று மாட்டுக்கு ஊற்றுனதுக்கு அப்புறம்தான் மனுஷாலாகிய நாம சாப்பிடக்கூடிய வழக்கத்தை கிராமந்தோறும் வருடந்தோறும் கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
16 செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
கிராமத்தில் இருக்கிறவங்க மாட்டு பொங்கல் என்று இந்த மாதிரியான வழிபாடுகளை, நமஸ்காரங்களை, சிறப்புகளை வந்து கையில் எடுக்கிறோம். இதுவே நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய நாம மாட்டு பொங்கல் வைக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? மாட்டு பொங்கலால் கிடைக்கும் நன்மை நகர்ப்புற மக்களுக்கு கிடைக்காத அப்படிங்கிறதுக்காக கவலைப்பட வேண்டாம்.
பொதுவாகவே இந்த மாட்டு பொங்கல் அன்று அதிகாலையில் சூரிய பகவான் உதயமாகக்கூடிய 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக மாட்டு தொழுவம் இருக்கும் இல்லையா, அந்த மாட்டு தொழுவத்தில் இருக்கக்கூடிய அந்த பசுமாடு இருக்கு இல்லையா, அந்த பசுமாட்டுடைய பின்புறத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிங்கன்னு வைங்களே, அதாவது மாட்டு பொங்கல் அன்று பசுமாட்டுடைய பின்புறத்தை பார்த்து பசுமாட்டுடைய பின்புறத்தை தொட்டு வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு அதற்கப்புறம் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் நமஸ்காரம் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வரக்கூடிய மறைமுக எதிர்ப்பு எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்ப்புகள் வந்து தவிடுபொடியாகக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி பசுமாட்டுடைய பின்புறத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவ கிரகங்களும் நவகிரக அதிதேவதைகளும் குடிகொண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நவகிரக ஆசி கிடைக்கக்கூடிய இந்த வருடம் முழுவதும், அதாவது நாளும் பொழுதும் நவகிரக ஆசிகளோடு நல்ல ஆதாயத்தோடு வாழக்கூடிய தகுதியை இந்த பசுமாடு வழிபாடு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த கோ மாதா சம்பந்தப்பட்ட குதூகலமான ஒரு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த பசுமாட்டு வழிபாடு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மற்ற நாட்களில் பசுமாட்டுடைய பின்புறத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணுவது மிகப்பெரிய நன்மை தான். அதுவே இந்த மாதிரி தை மாதம் வரக்கூடிய மாட்டு பொங்கல் அன்று மாட்டு தொழுவத்தில் கட்டி இருக்கக்கூடிய அந்த பசுமாட்டுடைய பின்புறத்தை பார்த்து தொட்டு கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது இடைவிடாத வெற்றி கிடைக்கக்கூடிய, சோர்ந்து போன வாழ்க்கையில் கூட வாழ்ந்து காட்டக்கூடிய மிகப்பெரிய வல்லமைகளையும் வாய்ப்புகளையும் வரமாக கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
மாட்டுப்பொங்கல் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நகரத்துலேயும் சரி கிராமத்துலேயும் சரி எப்படியெல்லாம் கும்பிடலாம் அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணுன்னா நம்மளுடைய ராஜயோக சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.